எப்படி செய்கிறோன்னு சொல்லி பாருங்கள் நண்பா. அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஸோ அதே மாதிரி 500 ரீச் ஆன இன்னொரு 500 ரீச் ஆன சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ இதுதான் கிழங்கு, சக்கரவர்த்தி கிழங்கு. மரவள்ளிலையும் கிழங்கு செய்யலாம். நான் இது பாருங்கள், நல்லா வளர்ந்து பிச்சு அப்படியே கொண்டு வந்திருக்கு. அப்படியே வளர்ந்தாச்சு பாருங்கள். இந்த தோலெல்லாம் எடுத்துருவேன், ஸ்கின்னை எடுத்துடுறேன். சும்மா ஒரு 250 கிராம் இருக்கும் இது. ஸோ நண்பா, இப்போ நான் வந்து இப்போ இது கட் பண்ணி போட்டுக்கிறேன். அது கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வாசம் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க நண்பா. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா மிக்சியில் போட்டு அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது கழுவிக்கலாம் கொஞ்சம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ நான் இது கழுவிடலாம், அப்படியே கழுவிடுறாங்க. ஸோ நம்ம நல்லா கழுவிட்டேன். நான் அப்படியே ஸோ இதில் போட்டுடலான்னு தான் மிக்சி ஜாரில் அப்படியே போட்டுட்டு இதை நல்லா அரைச்சிடணும் தான். கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. சும்மா அடிச்சிங்கன்னா அடையாது, அரைக்காது நல்லா. சரி, 2-3 வாட்டி கழுவிக்குங்க. அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஊற்றணும். ஸோ தண்ணி கொஞ்சம் அப்போ தான் அரைக்கும். இது ஒரு கிலோ இருக்கும், அரை கிலோ இருக்காது நண்பா. ஸோ இது மிக்சியில் அடிச்சிடணும் இப்போ. ஸோ பாருங்க நண்பா, நல்லா அடிச்சிட்டேன். நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணிட்டேன். நண்பா ஃப்ரை பண்ண ஏற்றியாச்சு. இப்போ வந்து இதை அரைச்சி வச்சது ஸோ ஊற்றிடுவோம் தான். எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது இதில். இது நல்லா நைஸாக அடிச்சாச்சு. ஸோ இதை நல்லா வந்து வச்சணும். இதுலேயும் இருக்குது. ஸோ அவ்வளோதான். ஓகே.
தண்ணிலாம் நல்லா வற்றணும். இது கூட நீங்கள் வந்து இது மாதிரி மிக்சியில் அடித்து கூட நீங்கள் தண்ணி வந்து இதில் துணியில் கட்டி கூட அந்த தண்ணிலாம் வெளியில் எடுத்ததுக்கப்புறம் அப்படி கூட பண்ணலாம். ஸோ நண்பா பாருங்கள், இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா அது கலர் மாறும், அப்படியே அந்த திக்னஸ்லாம் வந்துடும். விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும், அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ நண்பா நல்லா இதாகிடுச்சு. இந்த மாதிரி தான். ஸோ இது சக்கரவர்த்தி கிழங்கு. ஸோ நான் மரவள்ளி கிழங்குல பண்ணி நான் ஒரு வாட்டி காமிக்கிறேன். உப்பு பிளேட்டில் மாற்றிடலாம். ஸோ என்னென்னா சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் வரும் எப்படி இருக்குன்னு. ஓகே நண்பா. ஸோ ஃபுஃபு ரெடி. சூப்பராக இருக்கும்பா. ஆக்சுவலி இது வந்து மரவள்ளி கிழங்குல சக்கரவர்த்தி சூப்பராக இருக்குது. குழம்பு இல்லாமல் சூப்பராக சாப்பிடலாம். நல்லா இனிப்பாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. நண்பா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க நண்பா. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ் கேர்.